வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனிப்பு சமோசா தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த இனிப்பு சமோசா வந்து நல்லா மொறுமொறுன்னு நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்குருவோம். மூணு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நானூற்றம்பது கிராம் அளவுக்கு வரும். அதோடைய ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கோங்க. இந்த ரவை எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா, நல்லா வந்து பூரி வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக வரும், அதுக்காண்டி தான். அதோடைய ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க, சுகர் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மாவை வந்து பிணைஞ்சு விடுங்க. அதாவது எல்லா பக்கமும் அந்த நெய், சீனி, ரவையெல்லாம் சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு கையில் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொழுக்கட்டை மாதிரி வரும். இதோட வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உங்களுக்கு பிணைஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம இதை பிணையக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் பூரி வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், மிச்சம் இருக்க தண்ணி நான் எல்லா தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மாவை வந்து நல்லா டைட்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, மாவு நல்லா டைட்டாக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த மாவை எடுத்துட்டு நல்லா வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து கையிலே வந்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு கொடுங்க. அப்போ பிசைஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தேய்க்கிற அளவுக்கு லூஸோடு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூரிக்கு ஸ்டஃப் பூர்ணம் வந்து என்னென்னு ரெடி பண்ணி பார்த்துக்குருவோம். தேவையான பொருட்கள் என்னென்னு. அது வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு இருபது பீஸு. பாதாம் பருப்பு ஒரு பதினோரு பீஸ் போல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கடாயில் வந்து அதாவது ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடாமல் லைட்டாக வந்து ஹீட் ஏற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட நம்ம அரை கப் அளவுக்கு பொரியடலையும் நம்ம வந்து நல்லா வறுத்து, பொரியடலை வறுக்க வேண்டாம், ஆனால் லைட்டாக நீங்கள் வறுத்து எடுக்கும்போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கிருவோம். அதே கடாயில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவை வந்து நம்ம வதக்கி எடுக்கும்போது நல்ல மணமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ரொம்ப தேங்காவை வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு வந்து தேவையான இனிப்புக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது நூற்றம்பது கிராம். அதோடய ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்ச சர்க்கரையை ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பையும் நல்லா வந்து கொர கொரன்னு பொடிச்சுக்கோங்க. ரொம்ப பவுடர் ஆக்கணும்னு வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்ச ம பாதாம் பருப்பு முந்திரி பருப்பையும் நம்ம தேங்காய் துருவல் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் பொரிக்கடலையும் நம்ம வந்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே ரொம்ப பவுட்ரு ஆகணும்னு வேண்டாம், அங்கங்கே கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து சர்க்கரையை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பொடி பண்ண சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்து பார்த்துட்டு இனிப்பு டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன். சில பேர் வந்து நார்மல் இனிப்போடு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த அளவு வந்து பொடி பண்ண சர்க்கரை சரியாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி இனிப்பு சாப்பிடுவாங்கன்றனால நீங்கள் மீதம் உள்ள அந்த பொடி பண்ண சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு நார்மலாக இருக்குது. நல்லா கொஞ்சம் இனிப்பு வேணுங்கும்போது நம்ம நூற்றம்பது கிராம் சீனி எடுத்துருக்கோம்ல, சுகர் எடுத்துருக்கோம், அது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதிலிருந்து கொஞ்சம் சின்ன சின்ன, அதாவது ஒரு பெரிய எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து மாவு எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இந்த சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பூரி திரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ பூரி மாவு மாதிரி திரட்டி எடுத்துகிட்டு டிஃபன் பாக்ஸ் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டாக ஷேஃபாகவே அப்படியே நான் திரட்டி உருட்டிடுவோம் அப்படின்னீங்கன்னா அப்படியே தேய்ச்சி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு மீடியமான சைஸு டிஃபன் பாக்ஸ் எடுத்து நான் வந்து வட்ட ஷேப்பு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு வந்து ஒன்று போல் இருக்கணும் அந்த பூரிங்கிறனால தான் நான் வந்து டிஃபன் பாக்ஸில் அமுத்தி எடுத்திருக்கேன். இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவு இருந்துச்சுன்னா பூரி வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையும் நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
ரொம்ப நீங்கள் வந்து திக்காக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பூரி வந்து அப்படியே வந்து மெது மெதுன்னு ஆயிரும். நீங்கள் வந்து நல்லா நைஸாக மெல்லிசாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா பூரி நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்காண்டி தான் இப்போ நம்ம வந்து தேய்ச்சி வச்சுருக்க அந்த பூரி வந்து மாவில் நம்ம வந்து ரெடி பண்ண பூரணத்தை எடுத்து உள்ளே எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஓரத்தை வந்து நல்லா வந்து விரல் வச்சு அமுத்தி கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அது வந்து செட்டாக அமுக்கி நல்லா வரும். அதோட ஒரு டிசைனுக்காண்டி நம்ம ஃபோர்க் எடுத்து அந்த ஓரத்துலலாம் நல்லா இப்படி வந்து அமுத்தி விட்டிங்கன்னா அப்போ பார்க்குறதுக்கு வந்து அந்த ஸ்ப்ரிங்க்கு மாதிரி நல்லாயிருக்கும். இது அப்படியே இல்லாமலே நீங்கள் வந்து விரல் வச்சு அமுத்தி எடுத்துகிட்டு கூட அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறனால நம்ம ஃபோர்க் வச்சு அமுத்தி விடுறோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஏற்றிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து பொரிச்சு எடுங்க. அப்போ வந்து பூரி வந்து எல்லா சைடும் வெந்து நல்லா செவந்து மொறுமொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நம்ம பூரி போட்டோன்னே எப்படி உப்பி நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி பொறுமையாக வந்து திருப்பி விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் செவந்து வந்தோடனே நீங்கள் எடுத்து ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பூரியுமே பொரித்து எடுத்துட்டோம். நல்லா உப்பி பாருங்கள், எப்படி நல்லா பலூன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நான் ரெண்டாவது தடவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பூரி எடு இங்கே பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை பாருங்கள். எண்ணெயே அதிகமாக குடிக்காது. நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்காமல் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பொரித்த உடனே சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆற வச்சு பாக்ஸிலலாம் எடுத்து வச்சு சாப்பிட்டா கூட மொறு மொறுன்னு இருக்காது, கொஞ்சம் நமத்து போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு வாரம்லாம் வச்செல்லாம் சாப்பிட்ற அளவுக்குலாம் மொறு மொறுலாம் இருக்காதுங்க. கொஞ்சம் அந்த கிறிஸ்ப்னஸ் குறைஞ்சி கொஞ்சம் நமத்து போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் சூடாக சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி வந்து இனிப்பு பூரி வந்து செஞ்சு, அதாவது இனிப்பு சமோசா செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன்.